வெனிசுவேலா நாட்டை யூஎஸ் அட்டாக் பண்ணிருச்சு, யூஎஸோட நிறைய பாம்ஸ் வெனிசுவேலானுடைய தலைநகர்ல விழுந்திருக்கு என்ற செய்தி உறுதிப்படுத்தப்படாத செய்திகளாக ட்விட்டர்ல உலா வந்துட்டு இருந்துச்சு. நிறைய போட்டோஸுங்க. வெனிசுவேலா நாட்டின் மீது எந்த ஒரு விமானமும் பறக்கவில்லை. ஸோ ஏர் ஸ்பேஸ் மொத்தமாக வெனிசுவேலா மேல யாருமே போக விருப்பமே படலை. அப்போ ஏதோ ஒரு அசாதாரணமான சூழல் அங்கு நிலவுது என்று கணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்தது. வெனிசுவேலானுடைய தலைநகர்ல யூஎஸ்னுடைய ஏர்ஃபோர்ஸ் அட்டாக் பண்ற மாதிரி நிறைய விஷுவல்ஸ், அந்த விஷுவல்ஸ்லாம் யூடியூப்னுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால என்னால் ஷேர் பண்ண முடியாது. அவ்வளோ வந்து பயங்கரமான விஷுவல்ஸ், எக்ஸ்ப்ளோஷன்ஸ், எல்லா இடத்துலையுமே வெடி வெடிக்கிற மாதிரியான நிறைய விஷுவல்ஸ் வந்து வெளியாச்சு. அதுக்கப்புறமா யூஎஸ்னுடைய தரப்புலேருந்து அஃபீஷியலாக ஒரு கன்ஃபர்மேஷன் வராமலே இருந்தது. ஃபைனலாக டொனால்ட் ட்ரம்ப்பே ஒரு ட்வீட் போட்டு கன்ஃபார்ம் பண்றாரு, நாங்க வெனிசுவேலாவை அட்டாக் பண்ணிட்டோம். The United States of America has successfully carried out a large scale strike against Venezuela and its leader President Nicolas Maduro, who has been, along with his wife, captured and flown out of the country. This operation was done in conjunction with the U S law enforcement. Details to follow. Thank you for your attention to this matter. President Donald J. Trump. அதாவது ஒரு நாட்டை அட்டாக் பண்ணியிருக்கோம், அந்த நாட்டோட பிரசிடென்ட் நிக்கோலஸ் அவருடைய மனைவி உட்பட நாங்கள் வந்து கடத்திட்டு போயிட்டோம் என்று ட்வீட் போடுறாரு donald trump அவர்கள். எந்த ஒரு தேசத்தையும் அட்டாக் பண்ணுவது அப்படிங்கிறது நீங்க வார்ல பாத்தீங்கன்னா மன்னர் ஆட்சி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அவங்களுடைய ஒய்ஃபை கடத்துறதெல்லாம் எந்த மாதிரியான மனநிலை என்று தெரியவில்லை. அவங்களோட சேர்த்து நாடு கடத்தி விட்டோம் என்று பெருமையாக ட்வீட் போட்டிருக்கார் donald trump. இதே donald trump தான் நான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியிருக்கேன், அசர்பைஜான் போரை நிறுத்தியிருக்கேன், அண்டார்டிகா போரை நிறுத்தியிருக்கேன், பெங்குவின் கூட சண்டையை நிறுத்தியிருக்கேன் என்றெல்லாம் ட்வீட் போட்டு பெருமையாக பேசி எனக்கு வந்து நோபல் பீஸ் பிரைஸ் கொடுங்க என்று மன்றாடி கேட்ட அதே donald trump இப்பொழுது இன்னொரு நாட்டை அட்டாக் பண்ணி அந்த நாட்டிலேருந்து பிரசிடென்ட்டை வந்து துரத்தி விட்டு எங்களுடைய ஆட்சி அமைய போகிறது என்று சொல்கிறார் என்றால் இதுதான் இந்த யூஎஸ் ஹிப்பாக்ரசி என்று பேரு. America காரங்க வந்தா மட்டும் அது வந்து ரத்தம், மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி போல.